அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். பண்டிகை காலத்தில் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகள் முன்னெடுப்பு. அஸ்வசும காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கும் வேலை திட்டம் இன்று ஆரம்பம். பிரதான மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதம். மியன்மார் தாய்லாந்து நிலநடுக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்துள்ளது. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வசும பயனாளிகளாக பதிவு செய்து தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள குடும்பங்களுக்கு சலுகை விலையில் உணவுப் பொதிகளை வழங்கும் வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த திட்டம் இன்று முதல் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதற்கமைய ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியொன்றை ஐம்பது வீத விலைக்கழிவுடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. லங்கா சதோச ஊடாக பெற்றுக்கொள்ள முடியாத பகுதிகளில் உள்ள பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்களூடாக இந்த சலுகை பொதி வழங்கப்படவுள்ளது. இதற்காக அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்து மூன்று பயனாளிகளின் குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நிதியமைச்சு மற்றும் உணவு பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் இணைந்து இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றன. பண்டிகை காலத்தில் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் தேங்காய் எண்ணெய் மாதிரி பரிசோதிக்கப்படும் எனவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றனவா என்பது இதன்போது உறுதிப்படுத்தப்படும் எனவும் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு கொழும்பு நகரத்தில் மக்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் கொழும்பு நகரில் பாதுகாப்புக்காக ஆறாயிரம் போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு மேலதிகமாக ராணுவம், போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வீதி தடுப்பு பணிகளுக்காக ராணுவம் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ள அதே சந்தர்ப்பத்தில் போலீசார் சிவில் உடை, துப்பாக்கிகளுடன் பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். புலனாய்வு தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு புலனாய்வு உத்தியோகத்தர்களும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக மற்றும் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. இதற்கிணங்க ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தொரு ரூபாவாகும். ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. இதனிடையே லாஃப் சமையல் எரிவாயுவின் விலை நேற்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை நானூற்றி இருபது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஐந்து கிலோகிராம் எடையுடைய லாஃப் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை நூற்றி அறுபத்தெட்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்கள் சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்கிறது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்துறது. அப்போ அதில் எங்களை போராட்டத்தில் அதில் ஒரு கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்றுலேருந்து அமல்படுத்தினாங்க. அடுத்த ரெண்டு கட்டமும் அமல்படுத்தி இல்லை. அதை அமல்படுத்த சொல்லி தான் எங்களை போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை நான் காண்றது வந்து அரசு வந்து இது சம்பந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை மூவாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் அதிகரித்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது இருபது வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு. அதோடு நாங்கள் சொல்கிறோம், இந்த கிடைக்கிற சம்பளத்தில் எங்களுக்கு கையில் கிடைக்குள்ள அதுவும் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வந்து அதிகரித்த சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனவாக எடுக்கிற ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா உள்வாங்கி இருக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்த சம்பள அதிகரிப்பு கிடைச்சி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த சம்பள முரண்பாடும் எங்களுக்கு தீர்த்துப்படுத்த இல்லை.
பிரதான மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்துக்கு தாமதம் ஏற்பட்டுள்ளது. பொல்கஹாவெலகிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் ஒன்று வல்புல ரயில் நிலையத்துக்கு அருகில் தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளாகியுள்ளது. ரயிலை குறித்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மியன்மார் தாய்லாந்து நிலநடுக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்துள்ளது. மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து மியன்மாரில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்நாட்டின் ஒரு வார காலத்துக்கு தேசிய துக்க தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நாட்டில் மனிதாபிமான நெருக்கடி மிக மோசமடைந்து வருவதாகவும் அந்நாட்டு உதவிக்குழுக்களால் ஐநாவிடம் எட்டு மில்லியன் டாலர் அவசர உதவிக்காக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே நிலநடுக்கத்தினால் தாய்லாந்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பாங்காக்கில் உள்ள பல கட்டடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கான பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. இதனிடையே நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக நிவாரணக் குழு ஒன்றை அனுப்ப தயாராக உள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது.
மியன்மாரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய அதனை நிறைவேற்றுவதற்கு தயாராக உள்ளதாக இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்துள்ளார். மியன்மாருக்கு அனுப்பப்படவுள்ள இராணுவத்தினரின் எண்ணிக்கை அந்த நாட்டின் கோரிக்கையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மியன்மாருக்கு வைத்திய குழு ஒன்றை அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். அவர்களை அனுப்பும் தினம் தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் மற்றும் மீட்புக் குழுக்களை அனுப்புவதை ஒருங்கிணைப்பதற்கான முதற்கட்ட கலந்துரையாடல் நேற்று இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் அதன் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு அமைச்சு, வெளிவிகார அமைச்சு, சுகாதார அமைச்சு, இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீஸ் தரப்பினர், அரசு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், ஐக்கிய நாடுகள் சபையின் துணை நிறுவனங்கள் மற்றும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச அரசு, அரசு சாரா நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் இதன்போது கலந்து கொண்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு உடனடி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான ஒருங்கிணைப்பு பொறிமுறையை நிறுவுவதற்கும் மியன்மாருக்கு அவசரகால மீட்பு பணியாளர்களை உடனடியாக அனுப்ப தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது.
அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பெயர் மீண்டும் பரிந்துரை. பிரான்சின் லோபென் ஊழல் குற்றவாளியாக அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவும் தடை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
That were provided for.
மனித உரிமைகள், ஜனநாயகத்துக்கான பங்களிப்பு உள்ளிட்டவற்றுக்காக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். நோர்வே நாட்டின் பர்டியேட் சென்ட்ராம் கட்சியுடன் இணைந்த ஒரு சட்டத்தரணி குழுவினால் இம்ரான்கானின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக பர்டியேட் சென்ட்ராம் கட்சி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பதிவில் பாகிஸ்தானில் ஜனநாயகத்தை மேம்படுத்துவதில் இம்ரான்கான் ஆற்றிய பணிக்காக அவர் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தெற்காசியாவில் அமைதியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளுக்காக இம்ரான்கான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு முதன் முதலில் பரிந்துரைக்கப்பட்டார்.
தற்போது மீண்டும் இரண்டாவது முறையாக சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நிதியை முறைகேடாக பயன்படுத்திய வழக்கில் பிரான்ஸ் வலதுசாரி கட்சியான தேசிய முன்னணியின் தலைவர் மரின் லூபென் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதான மரின் லூபென் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது என பிரான்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெறவுள்ள பிரான்ஸ் ஜனாதிபதி தேர்தலில் முன்னணி வேட்பாளராக இருந்த இவருக்கு தற்போது தேர்தலில் போட்டியிட தடை ஏற்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு நான்கு வருடங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் இரண்டு வருட தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய இரண்டு வருடங்கள் அவர் வீட்டுக்காவலில் தடுத்து வைக்கப்படவுள்ளார். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி எட்டு விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டியது.
மும்பையில் நேற்று நடைபெற்ற போட்டி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதினாறு தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மும்பை இந்தியன்ஸ் சார்பில் பந்துவீச்சில் அதிகபட்சமாக அஸ்வானி குமார் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
That's in the air. Another opportunity. Take Santner produces a wicket. And the Kolkata Knight Riders have had an evening to
நூற்றி பதினேழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணி பன்னிரண்டு தசம் ஐந்து ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் ரயான் ரிகல்டன் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றார்.
Well, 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 what a shot from Surya Kumar Yadav. He plays the sweep shot better than almost anybody else. Oh, what a way to finish it off. Typical Surya Kumar Yadav. And it's a quick finish for the Mumbai Indians.
தொடரின் இன்றைய போட்டியில் லக்னோ Super Giants மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன.
They've beaten K K R handsomely. They chased down the target in just twelve point five.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.